டி.கே. சோமசுந்தரம், இவர் பேர் வந்து TKS. இவருடைய இயற்பெயர் கொண்ட கவிஞர் யாருன்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. அதே போல இந்த டி.கே. சோமசுந்தரம் திருநெல்வேலி இருக்கு இல்லையா, திருநெல்வேலியில 1950ல பிறந்தவர். அவர்தான் கலாப்ரியா. இந்த கலாப்ரியாவை தான் நம்ம சோமசுந்தரம் என்ற இயற்பெயரால சொல்றோம். இந்த கவிஞர் வந்து திமுக இருக்கு இல்லையா, திமுகவினுடைய தீவிர தொண்டராக இருந்தவர். அறிஞர் அண்ணா இருக்காரே, அவர் இறந்த பொழுது அந்த இரங்கல் கூட்டத்துக்கு முதன் முதல்ல அண்ணாவுக்கு அந்த இரங்கல் பா அந்த கவிதையை எழுதினார். இது ரொம்ப முக்கியம் தானே. அந்த கவிஞர் யாருன்னு கேட்கும்போது இங்க பாருங்க, அண்ணா, அறிஞர் அண்ணாவுக்கு கலாப்ரியா, கலாப்ரியா இரங்கல் பா கவிதை எழுதினார். பொருணை, இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து வந்து கசட தபர அப்படிங்கிறது ஒரு இதழ். பாருங்க, வானம்பாடி, இந்த வானம் பாடி அப்படிங்கிற ஒரு இதழ், கணையாழின்னு ஒரு இதழ், தீபம் என்று ஒரு இதழ். இந்த இதழ்கள்ல எழுதியிருக்கிறாரு இந்த கவிஞர். அதே சமயம் அந்த நிர்மால்யம், என்னது நிர்மால்யம் என்ற சிற்றிதழை தொடங்கினார் இவருன்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த இதழ்கள் எல்லாமே வந்து அவர் எழுதிய இதழ்கள். ஆனா இங்க நிர்மால்யம் அப்படிங்கிற இதழ் சிற்றிதழ் மட்டும் இவரே தொடங்கின இதழ் யாருன்னு கேட்டா கலாப்ரியா, அவங்க தான் நிர்மால்யம் அப்படிங்கிற சிற்றிதழ். இவர் வந்து இந்த கவிஞர் கடையநல்லூர் இருக்குல்ல, திருநெல்வேலி மாவட்டம், அந்த கடையநல்லூர்ல வங்கி பணி நிறைவு செஞ்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துலதான் இவர் பிறந்தவர், நல்லாவே தெரியுது. அந்த வங்கி பணி கடையநல்லூர்ல குறிப்பிட்டு சொல்றாங்க. அங்க வங்கி பணி பார்த்தவர் யாருன்னு கேக்குறாங்க. கா கடையநல்லூரில் கலாப்ரியா அவர்கள் தான் வங்கி பணி நிறைவு செஞ்சாங்க. பொருணை ஒரு இதழினுடைய பெயர் தான் பொருணை. இந்த இதழில தான் தன்னுடைய பெயரை வந்து இந்த கவிஞர் கலாப்பிரியா என்று சூட்டிக் கொண்டார். எப்படி? பொருணைங்கிற இதழில தான் தம் பெயரை கலாப்பிரியா என்று சூட்டிக் கொண்டார். அதாவது கலாவும் பிரியாவும் பொறுமையா இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இந்த மாதிரி கலாப்பிரியா என்று சூட்டிக்கொண்ட அந்த கவிஞர் யாருன்னு அந்த இடத்துல கேக்குறாங்க. யாரு அப்படின்னா அவருடைய இயற்பெயர் கொடுத்திருக்காங்க, சோமசுந்தரம். அந்த சோமசுந்தரத்தினுடைய பேர் தான் கலாப்பிரியா என்று மாற்றப்படுது. அந்த இதழில் கேட்டா பொருணை இதழில் அந்த சோமசுந்தரம்ங்கிற பேர் கலாப்பிரியான்னு சொல்லி சூட்டிக் கொண்டார்னு சொல்றாங்க. பாலுணர்வு வெளிப்பாடு அவருடைய கவிதைகள்ல தூக்கலாக இருக்கும். அதே போல வன்முறையும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அப்படின்னு கேட்டா யாருடையது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கவிதைகள் வந்து கலாப்பிரியாவுடைய கவிதைகள் தான். அந்த கலாப்பிரியா சொல்றோமா, இவங்க தான் வந்து அந்த கவிதைகள் பால் உணர்வு வெளிப்பாடும் அதே போல வன்முறையும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்னு சொல்லப்படுது.
இவர் வங்கி பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவிஞர். இந்த கவிஞர் வங்கி பணி செய்து கொண்டே அவரை சுற்றி நிகழக்கூடிய அந்த விஷயங்களை கவிதைகளில் பதிவு செய்கிறார். அப்படிப்பட்ட கவிஞர் யாரு அப்படின்னு கேட்டா கலாப்ரியா. கலாப்ரியா கடையநல்லூரில் வங்கி பணி செஞ்சாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அவரை சுற்றி நிகழக்கூடிய விஷயங்களை கவிதைகளையும் கொண்டுட்டு வந்து சேர்த்தவங்க யாருன்னு கேட்டா கலாப்ரியா. கலாப்ரியா தன்னை சுற்றி நிகழும் விஷயங்களையும் கவிதையாக மாற்றிய கலாப்ரியா. குற்றாலம் இருக்கு இல்லையா, அந்த குற்றாலம் திருநெல்வேலி. இந்த குற்றாலத்துல 3 முறை கவிதை பட்டறை நடத்திய பிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கா பட்டறை, இங்க பாருங்க, கலா பிரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிதை பட்டறை நடத்திய கலாபிரியா, அது தெரியுது. எங்க நடத்துனாங்க கலாபிரியானா குற்றாலத்துல நடத்துனாங்க. எத்தனை முறை இந்த கலாபிரியா நடத்திருக்காங்க கவிதை பட்டறைனா 3 முறை. இல்லைன்னா நமக்கு நாமத்தை போட்டுருவாங்க. இந்த இடத்துல தி ஜானகிராமன் கேள்விப்பட்டிருப்பீங்க, மிக முக்கியமான எழுத்தாளர் அவரு. ஜானகிராமன் வந்து யாருடைய கவிதைகளை வந்து ஆண் பிள்ளை கவிதைகள் பெண் பிள்ளை கவிதைகள் என்று பாராட்டுறாரு தெரியுமா? இங்க பாருங்க, கலா பிரியா இந்த இவருடைய கவிதைகளை தான் ஆண் பிள்ளை கவிதைகள் மற்றும் பெண் பிள்ளை கவிதைகள்னு சொல்லி பாராட்டுறாரு ஜானகிராமன். நூல்கள் கொடுத்திருக்கிறாங்க. எப்படி நான் நீ மீன் அப்படின்னு ஒரு நூல், உலகெல்லாம் சூரியன், இதை எடுத்துக்கோங்க. உலகமெல்லாம் சூரியன், எல்லாம் கலந்த காற்று, ஓடும் நதி, அடுத்தது வந்து வெள்ளம். வெள்ளம் எங்க புகுது? வனம் புகுது. இதை வந்து ஒரு கோரியா எடுத்துக்கோங்க. சூரியனு, அதுக்கப்புறம் வந்து நல்லா காத்து அடிக்குது, அப்புறமா வந்து காத்துல மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். மழை பெஞ்சு நதி ஓட ஆரம்பிக்குது, வெள்ளமா மாறுது. அந்த வெள்ளம் வந்து வனத்துக்குள்ள புகுது. அப்புறம் நானா இருந்தானா நீனா இருந்தானா மீனா இருந்தானா எல்லாமே சாக வேண்டியதுதான். சரிங்களா? இது யாருடையது? இது ஒரு கோர்வையா எடுத்துக்குவோம். இது வந்து யாருது? கலா பிரியா தான். அதே போல இங்க பாருங்க, எட்டயபுரம் சுயம்வரம். அந்த சுயம்வரத்தின் போது தீர்த்த யாத்திரை போறோம். அப்புறம் அந்த இடத்துல தீர்த்த யாத்திரை போகும்போது உருள் பெரும் தேர், பெரிய தேர் ஒண்ணு உருண்டு வருது. அதை மாற்றாங்க என்ன? அனிச்சம், நினைவின் தாழ்வாரங்கள். இதுதான் நினைவின் தாழ்வாரங்கள். இந்த நூல்கள் எல்லாமே கலாப்பிரியாவது தான். எல்லாமே பாருங்க, கலை கண்ணதாசன், கலைமாமணி கண்ணதாசன் விருது, அடுத்து கருணாநிதி விருது. இதெல்லாம் கா கா கான்னு வருது பாத்தீங்களா? இங்க பாருங்க, கா கலா பிரியா வாங்கின விருது தான். அதே சமயம் இந்த மனோன்மணியம் சுந்தரனார் விருதும் வாங்கியிருக்கிறாங்க கலா பிரியா. பிரியா மனோன்மணி இந்த நேம் அப்படி பாருங்க. அடுத்தது அது போல கலா பிரியான்னு சொல்றோம். இங்க பாருங்க, சுஜாதாங்கிற பேரையும் லேடி அந்த நேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த மனோன்மணியம்ங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அடுத்தது வேற என்ன வருது? சிற்பி விருது வாங்கியிருக்கிறாரா கலா பிரியான்னு கேட்கும்போது ஆமா கண்டிப்பா கலா பிரியா சிற்பி விருது வாங்கியிருக்கிறாரு. இந்த கலா பிரியா விகடன் விருது வாங்கியிருக்காங்களான்னு கேட்கும்போது விகடன் விருது வாங்கியிருக்காங்க. பொற்கிழி விருதும் பிரியா பிரியா பொற்கிழி விருதும் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது கலைஞர் கருணாநிதி பொற்கிழி விருது வாங்கியிருக்கிறாங்க.
தீர்த்த யாத்திரை இந்த கவிதை நூலை எழுதியவர் யார் அப்படின்னா கலா பிரியா. இந்த இடத்துல கலாவும் பிரியாவும் தீர்த்த யாத்திரைக்கு போனாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, இந்த கருவேலங்காய் இருக்கு இல்லையா, அந்த கருவேல மரம் எப்படி இருக்கும்? முள்ளு முள்ளா இருக்கும். ஆனா அந்த கருவேலங்காயை வந்து பறிச்சு போடுற மேய்ப்பன் இருக்கால, ஆடு மாடுக்கு மேய்ப்பன். பாருங்க, அந்த கொப்புகள் விலக்கி விட்டு அந்த கொத்து கொத்தா கருவேலங்காய பறித்து போடும் மேய்ப்பனை ஒரு நாளும் சிராய்ப்பதில்லை அந்த கருவேல முட்கள் அப்படின்னு சொல்லி இந்த கருவ முட்களை பத்தி கலாப்பிரியா ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. இந்த கவிதை அருமையா இருக்கும். இந்த குழந்தைகள் இருக்கு இல்லையா, குழந்தைகள் வந்து வரைஞ்சது எதை மட்டும் வரைகிறாங்கன்னா பறவைகளை மட்டும்தான் அந்த குழந்தைங்க வரைஞ்சாங்க. ஆனா வானம் வந்து தானா உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கலா பிரியா, கலா பிரியா, இங்க பாருங்க, பிரியாவுக்கு பறவைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கலாவுக்கு குழந்தைகள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இதுதான் அந்த கவிதை, கலாப்பிரியாவுடைய கவிதை. தி சு சோமசுந்தரம் இவர் வந்து எந்த இதழில் கவிதை எழுதும் போது தனக்கு தானே கலாப்பிரியா என்ற பெயர் சூட்டி கொண்டாருன்னு கேக்குறாங்க. இயற்பெயர் வந்து சோமசுந்தரம், வேற யாரும் கிடையாது. சோம சுந்தரம் அப்படின்னு வரும்போது கலா பிரியா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரியா? சோமசுந்தரம் யாரு? கலாப்பிரியா என்று பேரை மாத்திக்கிட்டவரு. அந்த கலாப்பிரியா என்று பேரை மாத்திக்கிட்டது எந்த இதழில எழுதும் போதும் தான் இந்த இடத்துல கேள்வி. பொருணை இதழில் அவர் எழுதும் போதுதான். விருதுகள் கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் விருதுகள் பார்த்திருக்கோம், இன்னமும் சில விருதுகள் வாங்கியிருக்கிறாரு அவரு. யாருன்னு கேக்குறீங்களா? கலாப்பிரியா தான் நிறைய விருது வாங்கியிருக்கிறாங்க. ஒண்ணு பாருங்க, இங்க பாருங்க, பாலகுமாரன் இலக்கிய விருது தான். இன்னொன்னு தமிழரசி அறக்கட்டளை இருக்கு இல்லையா, அது வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதை வந்து கொடுத்துருக்குது. அடுத்ததா மூன்றாவதா கவிதை கணம், அவங்களும் வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதை கொடுத்துருக்காங்க. ரெண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருதை கலாப்பிரியா வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததா இந்த அறிஞர் போற்றுதும் கலைஞன் போற்றுதும் அப்படின்னு சொல்லிட்டு விருதுலாம் யார் வாங்கினாங்கன்னு கேட்டா கலா பிரியா. இவங்க தான் அறிஞர் போற்றுதும் கலைஞன் போற்றுதும்னு சொல்லிட்டு விருதுகள் வாங்கியிருக்கிறாங்க. அஞ்சாவது பாத்தீங்களா, ஜஸ்டிஸ் ஆர் கிருஷ்ணய்யர் இவருடைய விருது, ஜஸ்டிஸ் ஆர் கிருஷ்ணய்யர் பேர்ல தரக்கூடிய விருதையும் இந்த கிருஷ்ணய்யர் விருதையும் கலாபிரியா அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்கிறாங்க.